தமிழகத்தில் கடந்த 9 மாதங்களில் 11,704 மில்லியன் யூனிட் காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் மின்சாரத் தேவையை பூர்த்தி செய்வதில் காற்றாலை, சூரிய ஒளி உள்ளிட்ட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தித் துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக காற்றாலை மின் உற்பத்தி ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதத்தில் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை காற்று சீசன் காற்றாலைகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு ஆண்டு தோறும் அதிகரித்து வருவதாக காற்றாலை மின் உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
தமிழகம் முழுவதும் திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில், தலைசிறந்த தமிழ்ப் புலவரை நினைவுகூரும் வகையில் இன்று நாம் திருவள்ளுவர் தினத்தைக் கொண்டாடுகிறோம். திருக்குறளில் உள்ள அவரது ஆழ்ந்த ஞானம் வாழ்க்கையின் பல அம்சங்களில் நமக்கு வழிகாட்டுகிறது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழர் திருநாளான பொங்கல் திருநாள் ஜனவரி 15, 2024 அன்றும், அதனைத் தொடர்ந்து மாட்டுப் பொங்கல் ஜனவரி 16, 2024 கொண்டாடப்பட்டது. அதோடு தமிழகம் முழுவதும் திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனையொட்டி பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தலைசிறந்த தமிழ்ப் புலவரை நினைவுகூரும் வகையில் இன்று நாம் திருவள்ளுவர் தினத்தைக் கொண்டாடுகிறோம். திருக்குறளில் உள்ள அவரது ஆழ்ந்த ஞானம் வாழ்க்கையின் பல அம்சங்களில் நமக்கு வழிகாட்டுகிறது. காலத்தால் அழியாத அவரது போதனைகள் நல்லொழுக்கம் மற்றும் நேர்மையில் கவனம் செலுத்த சமூகத்தை ஊக்குவிக்கிறது என்று பிரதமர் மோடி தனது வாழ்த்துரையில் தெரிவித்துள்ளார்.
வரும் 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவில் பங்கேற்கும் நோக்கில் காசியில் இருந்து அயோத்திக்கு ஸ்கேட்டிங் செய்து செல்ல உள்ளதாக தெரிவித்துள்ளார் சோனி சௌராசியா எனும் பெண். அயோத்தியில் புதன்கிழமை ஜனவரி 17 கணேச பூஜை தொடங்குகிறது. அன்றைய தினம் காசியில் இருந்து அயோத்தி நோக்கிய எனது ஆன்மீக பயணத்தை தொடங்குகிறேன். இந்த பயணம் சுமார் 228 கிலோமீட்டர் தூரத்தை உள்ளடக்கியது. ஜான்பூர், சுல்தான்பூர் வழியாக அயோத்தி செல்கிறேன் என்று கூறியுள்ளார். இவர் சுமார் 124 மணி நேரம் கதக் நடனம் ஆடிய காரணத்துக்காக கின்னஸ் சாதனையும் அவர் படைத்துள்ளார்.
பிரசித்தி பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மாட்டுப் பொங்கலான நேற்று அதிகாலை பெருவுடையாருக்கும் பெரியநாயகி அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் உருளை, கத்திரிக்காய், முட்டைக்கோஸ், பூசணிக்காய், வாழைக்காய், கேரட், நெல்லிக்காய் போன்ற பல்வேறு காய்கறிகள், பழங்கள், லட்டு, அதிரசம், ஜாங்கிரி என பல வகையான இனிப்பு பதார்த்தங்கள் மற்றும் மலர்கள், வெண்ணெய் என 2 டன் எடையில் பல்வேறு பொருட்களைக் கொண்டு நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது.
பின்னர் அங்கு 108 பசுக்களுக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைத்து மாலை அணிவித்து பட்டுவஸ்திரம் போர்த்தி கேரோ பூஜை நடைபெற்றது. விழாவில் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தான பரம்பரை அறங்காவலர், அறநிலையத்துறை இணை ஆணையர், உதவி ஆணையர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாலையில் நந்தியம் பெருமானுக்கு அணிவிக்கப்பட்ட காய்கனிகள், இனிப்புகள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள கோழிகமுத்தி யானைகள் முகாமில் வனத்துறை சார்பில் யானை பொங்கல் விழா நேற்று கொண்டாடப்பட்டது. வனத்துறையினரால் 26 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த யானைகள் சவாரி, மரங்களை அப்புறப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபடுத்தப்படுகின்றன. முகாமில் யானை பொங்கல் விழா நேற்று நடைபெற்றது. ஆற்றில் யானைகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்பு அங்குள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்ற யானைகள் விநாயகர் முன்பு மண்டியிட்டு வணக்கம் செய்தன. மலைவாழ் மக்கள் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைத்தனர். யானைகளுக்கு பொங்கல், கனிகள், கொப்பரை தேங்காய் ஆகியவற்றை பாகன்கள் வழங்கினர். பின்னர் யானைகளுக்கு பிடித்த உணவான கரும்பு, வாழை, கொள்ளு, ராகி, அரிசி சாதம் உள்ளிட்ட உணவுகள் வழங்கப்பட்டன. இந்த யானை பொங்கல் விழாவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர்.
பிரபல பக்திப் பாடகர் வீரமணிதாசன் திரைப்படங்களிலும் பாடல்கள் பாடியுள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளில் சுமார் 6000 பக்திப் பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். இவர் பாடிய கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, சபரிமலை ஜோதிமலை, எங்க கருப்பசாமி போன்ற பாடல்கள் கோவில் திருவிழாக்களில் தொடர்ந்து ஒலிபரப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அவருக்கு கேரள அரசு ஹரிவராசனம் விருதை வழங்கி கௌரவித்துள்ளது. விருதுடன் 1 லட்சம் ரூபாய் பரிசும் கேடயமும் அவருக்கு வழங்கப்பட்டது.
போகி பண்டிகை தினத்தில் பழைய பொருட்களை எரிப்பதை தவிர்க்கும் வகையில் சென்னை புறநகர் பகுதிகளில் 100 டன் பழைய பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. இதன் மூலமாக காற்று மாசு பெருமளவில் குறைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புகையில்லா போகியை கொண்டாடும் வகையில் பழைய பொருட்களை எரிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. பழைய பொருட்களை மாநகராட்சி பணியாளர்கள் வீடு வீடாக வந்து சேகரித்துக் கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு இந்த ஆண்டு நல்ல பலன் கிடைத்தது.
கடந்த ஆண்டில் இதுவரை இல்லாத அளவாக உள்நாட்டு விமானப் பயணிகள் எண்ணிக்கை 15.2 கோடி ஆகஸ்ட் அதிகரித்துள்ளது. விமான போக்குவரத்து துறை இயக்குநரகம் டிஜிசி நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தில் இது தெரிய வந்துள்ளது. கடந்த 2023 உள்நாட்டு விமானப் போக்குவரத்தில் 65% இண்டிகோ முதலிடம் பிடித்துள்ளது. ஏர் இந்தியா 9.7%, விஸ்தாரா 9.1%, ஏஎக்ஸ் கனெக்ட் 7.2% ஆகிய மூன்று நிறுவனங்களை உள்ளடக்கிய டாடா குழுமம் 26%துடன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளன.